Hi my family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். போன வீடியோக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப thanks. நான் எப்படி உங்களுக்கு thanks சொல்றதுன்னு எனக்கு தெரியல. போன வீடியோல லாஸ்ட் நம்ம என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, சுனாமில எப்படி மாட்டிக்கினேன், கிணத்துல விழுந்து இறந்துருப்பேனா, நான் எப்படி ஸ்கூல் போனேன், அப்பா அம்மா பிரிஞ்சு இருந்தேன், பாட்டி கூட இருந்தது, அதை பத்தியான வீடியோ தான் போன வீடியோல பேசியிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. நான் கமெண்ட் செக்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு வாங்க. அடுத்தது லாஸ்டா நான் எதில் விட்டேன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பயணத்துல இருந்து இப்போ இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னோட சென்னை பயணத்துல இருந்து இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். சென்னை பயணம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஆனா அதையும் தாண்டி கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. எல்லாரையும் விட்டுட்டு வரேன்றது, எல்லாரையும் விட்டுட்டு வரேன் இல்லையா, எத்தனை வருஷம் பழகிட்டு ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் அங்க இருக்கவங்க எல்லாரையும் விட்டுட்டு வரும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. அதையும் தாண்டி நம்ம சென்னைக்கு போய் படிக்க போறோம், சென்னைக்கு போய் படிக்க போறோம் அப்படின்னு நான் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிற மாதிரி நான் சென்னைக்கு போய் படிக்க போறேன். எங்க பெரியம்மா பெரியப்பா கிட்ட எல்லாருக்கிட்டையும் நான் சென்னைக்கு போறேன், சென்னைக்கு போறேன், அப்பா அம்மா என்னை கூப்பிட்டு போறாங்கன்னு சொல்லி அப்புறமேட்டா அப்பா அம்மாலாம் வந்து என்னை கிளம்ப சொன்னாங்க. துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கோமா, சீக்கிரமா நம்ம கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் கிளம்பி அப்புறமேட்டா சென்னை பயணம் வந்து எப்படி, ஆனா நான் எங்க பாட்டியை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். அவங்க கூட நான் எப்படி எனக்கு ஒரு அஞ்சாவது வரைக்கும் நான் அங்கே இருந்தேன், எங்க பாட்டி கூட தான் இருந்தேன். உங்களுக்கே தெரியும், போன வீடியோல சொல்லியிருக்கேன். எப்படி ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன் எங்க பாட்டிய, வார்த்தையால சொல்ல முடியாது. நான் வந்து எங்க பாட்டியை பிரிஞ்சு வந்து நான் சென்னையில ரொம்ப கஷ்டப்பட்டேன். அஹ் நல்லா பாத்துக்கினாங்க, அப்பா நல்லா பாத்துக்கினாங்க. அதான் எங்க பாட்டியை ரொம்ப மிஸ் பண்றேன். சாப்பிடும் போது அந்த மாதிரிலாம் நான் ரொம்ப எங்க பாட்டியை மிஸ் பண்றேன். அப்புறமேட்டா சரி சென்னைக்கு வந்து வந்தோம், பஸ்ல டிராவல் பண்ணி வந்தோம். எவ்வளோ நேரம் டிராவல் பண்ற மாதிரியே இருக்குன்னா வெளிநாட்டுக்கு போற மாதிரியே இருக்கு. திருவண்ணாமலையில இருந்து சென்னைக்கு வர்றது ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்த மாதிரி இருந்துச்சு. பஸ்ல எல்லாம் வந்தேன், ரொம்ப ஜாலி. ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் லாங் டிரைவ் பண்றேன் அப்பா அம்மா கூட. ரொம்ப லாங் டிரைவ் பண்ணி வந்து அதுக்கப்புறமேட்டா வந்துட்டோம், சென்னைக்கு வந்துட்டோம். சென்னைக்கு வந்து பார்த்தா எனக்கு எப்படி சொல்றது, எப்படி இருக்கு, நம்ம ஒரு கிராமத்துல இருந்து வீடும் எட்ட எட்டே தான் இருக்கும் கிராமத்துல. அங்க இருந்து வரும்போது பஸ்ல வரும்போது பார்த்தா எல்லாம் நல்லா பெருசு பெருசா, நல்லா பில்டிங் பில்டிங்லாம் நல்லா பெருசு பெருசா இருக்கு. நானா எப்படி சொல்றது, உம் பார்த்துன்னு வரேன், அடே புதுசா பார்த்துன்னு வரேன், ஆஹ் இப்படிதான் இருக்குமாப்பா, இப்படிலாம் இருக்குல்ல, அப்பா செம்மையா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வரேன். பார்த்துட்டு வரப்ப அதுக்கப்புறமேட்டா எங்க வீட்டுக்கு வந்தாக்கா அப்பதான் பெரிய ட்விஸ்டே இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் போன வீடியோலயே சொல்லியிருந்தேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி நாலுல வீடு தந்தாங்க, பெசநகர்ல சுனாமில பாதிக்கப்பட்டவங்களுக்கு வீடு தந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, ஹவுசிங் போர்டுல வீடு தந்தாங்க. வந்து பார்த்தா எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு வீடு. அட கடவுளே, இது என்னடா நம்மளுக்கு வந்த சோதனைன்ற மாதிரி எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. புது இடம் வேறையா, நம்ம வீடாச்சும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தா நம்மளுக்கு தெரியும், இதான் நம்ம வீடு அப்படின்னு தெரியும். எல்லா வீடும் ஒரே மாதிரி ஒரே மாதிரி பெயிண்ட், எப்படி எந்த தெருவுல போறது, மூளைக்கு மூளைக்கு தெருவு போகுது ரோடு, எனக்கு எதுவுமே தெரியல, எனக்கு ஒண்ணுமே புரியல. சென்னைக்கு எதுக்குடா வந்தோன்னு ஆயிடுச்சு. பாட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வேற மிஸ் பண்ணிட்டு வந்தேன்னா எனக்கு புது இடமா புது வீடா எனக்கு எப்படி எப்படி சொல்றது, புது இடத்துல நம்ம என்ன பண்றது எதுவுமே தெரியல. நம்மளுக்கு ஒரு நம்ம வீடே நம்மளுக்கு அடையாளம் தெரியல, அப்ப நம்ம இங்க என்ன பண்றது? எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் அங்கிருந்து வந்தது எனக்கு வீடும் ஒன்றும் செட்டா வீடு செட் ஆகலாம் இல்லை, எனக்கு தெரியல, இடம் தெரியல, நம்ம வீடு இதுதான் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் பேக்கு மாரி தான் இருந்தேன், முழிச்சுதான் இருந்தேன். கொஞ்ச நாளைக்கு எங்கேயும் வெளியிலே போக மாட்டேன், வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன். ஏன்னா வெளியில போனா யார் வீட்டு உள்ளலாம் போயிட்டு நான் அந்த மாதிரிலாம் நான் போயிருக்கேன். ஆறாவது வந்து இங்க படிக்கும் போது நான் ஸ்கூல் போயிட்டு வரும்போது வேற ஒருத்தவங்க வீட்டுக்கு அண்ணாண்ட ஃப்ளாட் வீட்டுக்கும் நான் போயிருக்கேன். அந்த மாதிரிலாம் நான் பண்ணியிருக்கேன். ஆனா புதுசா இருக்கிறனால எனக்கு வேற பயமா இருக்கும். ஐயோ நம்ம யார் வீட்டுக்குன்னா போயிடுவோமோ, நம்ம யாருன்னா திட்டுவாங்களா, நம்ம வேற தொலைஞ்சு போயிடுவோமோ, சென்னைக்கு போய் நம்ம தொலைகிறது தான் வந்தோமா அப்படின்றத பயம்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டா போக போக வீடெல்லாம் ஓரளவுக்கு ஓகே ஆச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கத்துக்க ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் அங்க வந்து பார்த்தா அப்புறமேட்டா என்ன ஆச்சு, சென்னைக்கு வந்த புதுசுல வீடும் நம்மளுக்கு அடையாளம் தெரியாது, வழியும் தெரியாது, பயமாவும் இருக்கும். வெளியில போறதுக்கும் நம்மளுக்கு பயமாவும் வேற இருக்குமா. வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பேன், நான் எங்கேயுமே போக மாட்டேன். எங்க அப்பா மட்டும் எனக்கு நிறைய வாங்கிட்டு வந்துருவாரு சாப்பிட்றதுக்கு. நானும் என் தம்பி மட்டும் தான் இருப்பேன். அப்ப என் தம்பி எல்கேஜி யூகேஜி தான் போயிட்டு இருந்தான். ஆஹ் ஆமா எல்கேஜி யூகேஜி தான் போயிட்டு இருந்தான். நிறைய வாங்கிட்டு வருவாரு. அவனை ஏமாத்தி ஏமாத்தி நானே நிறைய சாப்பிட்டுருவேன் நானு. இப்படியே போயிட்டு இருந்தது என் லைஃப்ல. அப்புறம் அங்கிருந்து வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்ச நாள் தான் கொஞ்சம் நாள் கஷ்டமா இருந்தது. ஐயோ நம்ம அவங்களாம் விட்டு வந்துட்டோமே, பாட்டிலாம் விட்டு வந்துட்டோமேன்னு சொல்லி கொஞ்ச நாள் தான், உண்மையை சொல்ல போனா கொஞ்ச நாள் கஷ்டமா இருந்தது. அப்புறம் எனக்கு இங்கேயே பழகிடுச்சு. ஆனா வெளியில வரமாட்டேன், வீட்டை விட்டு நான் வெளியில வரமாட்டேன், வீட்லயே பழகிடுச்சு. அப்படியே வீட்டுல இருக்கிறதே சாப்பிட்டுன்னு அப்புறம் தம்பி ஏமாத்தி ஏமாத்தி சாப்பிட்டுக்கின்னு இப்படியே தான் என் லைஃப் கொஞ்சம் போச்சு. அதுக்கப்புறமேட்டா எனக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லைங்க. எனக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு கூட இல்லை. ஆஹ் அப்படியே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், ஃப்ரெண்டு இருக்காது, பேசுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, அப்பா அம்மாவும் போயிடுவாங்க. எனக்கு வெளியில போறதுக்கும் பயம். நான் வீட்டு உள்ளே தான் இருந்தேன் நானு. என்னோட லீவு இங்க தான் போச்சு, மே மாசமும் பாதி லீவு இங்க தான் போச்சு. அதனால வீட்லயே தான் இருந்தேன். ஆமா, எனக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரெண்டு, அது யாருன்னு பாத்தீங்கன்னா எங்க எங்க ஃபிளாட்டே தான். எங்க ஃபிளாட்ல அவங்க பேர் அவங்க பேர் வந்து சொல்லாமான்னு தெரியல, சரி சொல்லலாம், அதில் தான் இருக்கு. அவ பேர் வந்து தேன்மொழி. எனக்கு அவளை தேன்மொழி தீபா ரெண்டு பேருமே எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஆனா ஃபர்ஸ்ட் எனக்கு ஃப்ரெண்டா அறிமுகமானது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா தேன்மொழி. அவ தான் எனக்கு அறிமுகமாகனா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவளை, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்ப ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட அவகிட்ட பேசினேன். இப்ப கான்டாக்ட் நம்பர் இல்லை, அதனால பேச முடியல அவகிட்ட. எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இப்படி தீபாவும் என் லைஃப்ல ரொம்ப ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, நல்ல ஒரு உண்மையான ஃப்ரெண்டு தீபாலாம் எனக்கு. ஆனா அவ வந்து அவ வந்து இப்ப இறந்துட்டா, இப்ப வந்து அவ இல்ல. ஆனா அதுல என்ன கஷ்டமான விஷயம் பாத்தீங்கன்னா, அவ எனக்கு அது எப்படி எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. எனக்கு அவளை நான் எப்படி எப்படி சொல்றதுன்னு தெரியல. எனக்கு என் ஃப்ரெண்டு தீபானா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படி எல்லாமே எனக்கு அவ தான். அவளை எங்க வீடு இந்த ஃபிளாட்டு, இந்தாண்ட தீபா வீடு, இந்தாண்ட தேன்மொழி வீடு, நான் நடுவில் இருப்பேன். எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும். ஆனா எனக்கு தீபா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவளை பத்தி சொல்றதுக்கான வார்த்தையே இல்லை. ஆனா அவ இறந்துட்டா. ஏன் இறந்தான்னு எனக்கு தெரியல. ஆனா அவளுடைய டெத்து கூட என்னால வர முடியல. வரணும்னு நினைச்சேன், ஆனா என்னால வர முடியல. ஆனா அவ ஒரு அவ இறக்குறதுக்கு முன்னாடி என்கிட்ட அவ பேசணும்னு ட்ரை பண்ணியிருக்கா. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அவளுக்கு கிடைக்கல. அந்த டைம்ல எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. நான் ஹஸ்பண்ட் கூட விழுப்புரத்துல இருந்தேன். என்கிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணியிருக்கா, ஆனா நம்பர் கிடைக்கல. அது தெரிஞ்சும் நான் ரொம்ப எப்படி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மற அது என்னால மறக்கவே முடியல. அவ இறந்துட்டான்றதை என்னால இன்னமும் என்னால ஏத்துக்க முடியல. அவ அப்படி பண்ணிட்டா, ஏன் அப்படி பண்ணான்னு தெரியல. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அவங்க தான். அப்படிதான் என்னுடைய லைஃப் போயிட்டு இருந்தது. அவங்க எனக்குன்னு இருக்குது அங்கே ரெண்டு ஃப்ரெண்டு தான், வேற எந்த ஃப்ரெண்டும் எனக்கு இல்லை. ஆறாவது போய் நான் சேர்ந்தேன். சம்மஞ்சேரியிலே தான் நான் போய் சேர்ந்தேன். அங்கேயும் தீபா படிக்கல. தீபா தீபா தேன்மொழி நாங்கள் ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்போம். ஆறாவதுலேருந்து நாங்கள் கண்டினியூ பண்ணோம். ஆறாவதுல நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஒன்றா தான் ஸ்கூல் போவோம், ஒன்றா தான் வருவோம். ஆறாவதுல பெரிய சம்பவம் ஆயிடுச்சு. என்ன சம்பவம் ஆயிடுச்சுன்னா, மதியம் மதியம் சாப்பிட்றதுக்கு நான் வீட்டுக்கு தான் வருவேன். பக்கத்துல தான் இருக்கும் வீடு. அதனால நம்ம வீட்டிலேயே போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அம்மா வந்து வீட்லயே தான் இருந்தாங்க. அம்மா வேலைக்கு போகல, அப்பா மட்டும் தான் வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. நம்ம வீட்லயே போய் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நான் தினமும் வீட்டுக்கு தான் வருவேன் சாப்பிட்றதுக்கு. அது மாதிரி சாப்பிட்டு ஒரு மதியம் டைம், லஞ்ச் டைம் மதியம் தானே இருக்கும். சாப்பிட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு பையன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, கேட்டு ஸ்கூல் ஸ்கூல் வெளியில கேட் இருக்கும் இல்லைங்களா, பெரிய கேட்டு, ரெண்டு கேட் இருக்கும். அது அண்ணாண்ட பக்கம் போறது சின்ன கேட்டு, மெயின் கேட்டு பெரிய கேட் இருக்கும். அவன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, பெல்லு வேற அடிச்சிட்டாங்க. நான் ஒடியாடுறேன் நான். அவன் அந்த கேட்டு காலால கை இப்படி ஆடி ஆடி அப்படியே நான் வரும்போது அப்படி பூசா விட்டுட்டான். இந்த இடத்துல பட்டு எனக்கு செம்ம ரத்தம். எப்படி சொல்றது, பாவாடை சட்டை தான் அப்ப நான் போட்டுட்டு இருப்பேன். ப்ளூ கலர் பாவாடை, ஒயிட் கலர் சட்டை. ஆமா, ப்ளூ கலர் பாவாடை, ஒயிட் கலர் சட்டை, அதெல்லாம் நான் போட்டுட்டு இருப்பேன். என்னுடைய சட்டெல்லாம் நனைஞ்சிச்சு, பாவாடெல்லாம் நனை நனைஞ்சு அவ்வளோ ரத்தம் போயிடுச்சு. ஆஹ் எப்படி சொல், எனக்கு இன்னமும் ஆனா நான் நேர்வ கிடத்துனா தெரியும், அந்த அதோட அடையாளம் இன்னமும் இருக்கு என் லைஃப்ல. அதை மறக்கவே மாட்டேன் என் லைஃப்ல. அப்பா செம்ம பிளட் ஆயிடுச்சு, எல்லாரும் பயந்துட்டாங்க வேற. அப்புறமேட்டா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து அப்புறமேட்டா நான் ஒரு வாரம் போகாம எங்க அம்மாலாம் வேற ஸ்கூல்ல போய் கத்தி அது வேற பெரிய பிரச்சனையாயிடுச்சு. சரி, அவனும் ஸ்கூல் பெல் அடிச்சிட்டாங்கன்றதுனால அவனும் இது பண்ணி விட்டு போயிட்டான். நானும் அந்த டைம்ல வந்து டக்குன்னு அடிச்சு நிறைய பிளட்டு போய் அந்த மாதிரிலாம் அதான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லைஃபோட அப்ப நான் வந்து ஸ்கூல் போய் ஒரு வாரத்துலயே இந்த சம்பவம் நடந்துச்சு. நான் ஸ்கூல் போய் ஒரு வாரம் தான் ஆகுது நான் ஸ்கூல் போய் சேர்ந்தேன், ஆறாவது போய் சேர்ந்தேன். சேர்ந்து ஒரு வாரத்துல இவ்வளவு பெரிய அடியோட நான் வீட்டுக்கு வந்தேன். அப்போ அப்புறம் அம்மாலாம் வேற பயந்துட்டாங்க. பயந்து நிறைய பிளட்டு போய் அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமேட்டாக்கா என்னாச்சுன்னா, நான் நாங்கள் இங்கே செம்மஞ்சேரியிலே ரெண்டு ஸ்கூல் இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறமேட்டா இங்க இருக்க பசங்களாம் வேற ஆறாவதுல அங்கேயே ஆறாவது கொஞ்ச நாள் தான் நாங்க படிச்சேன். ஒரு வருஷம் கூட நாங்க கம்ப்ளீட் பண்ணல. பாதியிலேயே மாத்தி அந்த சைடுல ஒரு ஸ்கூல் இருக்கு, அங்க வந்து டென்த் வரைக்கும் இருக்கு, அந்த ஸ்கூல்ல மாத்திட்டாங்க. இங்க அஞ்சாவது வரைக்கும் வச்சுட்டு ஆறாவதுல இருந்து பத்தாவது வரைக்கும் அந்த ஸ்கூல்ல வைக்கலாம்னு சொல்லி அந்த ஸ்கூல்ல, அதான் மேல்நிலைப்பள்ளி அங்க வச்சுட்டாங்க. அங்க போனேன். அங்க போனாக்கா பாதி பேர் இங்க நின்னுட்டாங்க வேற.
அது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. ஆ இருந்தாங்க, கொஞ்சம் கொஞ்ச நாளா போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் நானும் அங்க போயிட்டேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு தேன்மொழி, அப்புறம் எல்லாம் தீபா எல்லாருமே அங்க வந்துட்டாங்க. அப்புறம் அந்த இன்னொரு புது ஸ்கூல் போனோமா, அங்க போய் எங்க ஸ்கூல் லைஃப்லாம் நல்லா ஸ்மூத்தா நல்லா தான் போயிட்டு இருந்தது. அங்கேயும் போய் ஸ்கூல் சேர்ந்தேன். அப்படியே ஸ்கூல் லைஃப் போயிட்டு இருந்தது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட போறது, ஃப்ரெண்ட்ஸோட வர்றது, நிறைய வாங்கி சாப்பிட்றது. ஆஹ் இன்னொரு விஷயம் நான் பண்ணுவேன், வீட்டுல இருந்து எங்க அம்மாக்கு தெரியாம ரெண்டு ரூபா ஒரு ரூபா எடுத்துன்னு போயிடுவேன் நானு. எடுத்துன்னு போய் வாங்கி சாப்பிட்டுருவேன் நானு. எங்க அம்மா கேட்கவும் மாட்டாங்க. அவங்களுக்கு தெ- சில டைம்ல கேட்டிருக்காங்க, அப்புறம் அப்படியே விட்டுருவாங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம். அப்புறம் அது எனக்கு பெரிய காசு மாரி தான். ஒரு ரூபா ரெண்டு ரூபாலாம் எடுத்துன்னு போயிட்டு வாங்கி சாப்பிட்டுருவேன். அப்படியே வாங்கி சாப்பிட்றது, அப்படியே ஸ்கூல் லைஃப்லாம் ஜாலியாக நல்லா போயிட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் அந்த ஸ்கூல் போகும்போது, ஸ்கூல் போயிட்டு இருக்கும்போது என்னுடைய பழைய ஃப்ரெ- பழைய ஸ்கூல்ல ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் படிச்சேன்னு சொன்னேங்க இல்லையா, அந்த ஸ்கூல் ஃப்ரெண்டு ஞாபகத்துல வர ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க கூட சுத்தும் போது. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டை நான் அப்பதான் தெரியுது, நான் அவளுங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். இவளுங்களும் பிடிக்கும், இருந்தாலும் அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்றேன்றது எனக்கு அப்பதான் தெரிஞ்சது. அவங்களையும் நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். அதுக்கப்புறமேட்டா சிக்ஸ்த்துல இருந்து டென்த்து வரைக்கும் நான் இந்த ஹவுசிங் போர்ட்லேயே தான், சம்மஞ்சேரியில தான் நான் படித்தேன். அதுக்கப்புறமேட்டா டென்த்.